ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நம்ம மருது பாண்டிங்க ஆந்திராவில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்பங்க இவர் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய தலைவர். அதான் நிலையில இங்கே இவங்ககிட்ட வேலை செய்கிற ஒரு கடைநிலை ஊழியர்கள் பெண்கள், அவங்க அவங்க வந்து ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, இன்னொரு பெண்ணை பற்றி, அங்கு வேலை செய்யும் இன்னொரு பெண்ணை பற்றி வேண்டுமென்றே தவறாக வதந்திகளை பரப்பினார்கள். நடத்தையை பற்றி தவறாக வதந்தியை பரப்பினார்கள். ஆனால் அந்த பெண் அப்படிப்பட்டவள, நல்ல பெண். இது அம்மா வந்து கனவுல காமிக்கிறாங்க. பார், இந்த ரெண்டு பெண்களுமே எப்படி காமிக்கிறாங்க அம்மா, அந்த பெண்கள் ரெண்டு பேருடைய கழுத்துலையுமே தம்பட்டை கட்டி தொங்கிட்டு இருக்குது. அதை அவங்க அடிச்சுக்கிட்டே ஊர் ஊர அந்த வதந்தியை பரப்புறாங்களாமா. அந்த மாதிரி தம்பட்டம் அடிக்கிறாங்க பாருன்னு அம்மா காமிக்கிறாங்க. இப்படி செய்கிறாங்க. இது அந்த நல்ல பெண்ணினுடைய கணவனுடைய காதுக்கு போனால் அந்த முட்டா பையன் இந்த பெண்ணை கொலை செய்து விடுவான். எனவே இந்த விபரீதம் நடப்பதற்கு முன்னால் நாம் அதை காப்பாற்ற வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும். எனவே அந்த இரு பெண்களையும் கூப்பிட்டு நீ எச்சரிக்கை செய்து அடக்குன்னு சொல்லி அம்மா சொல்லிக்கிறாங்க. இவர் அதே மாதிரிங்க இவருக்கும் கீழ் உள்ள அதிகாரிகளை கூப்பிட்டு அந்த பெண்களை வரவழைச்சு மிரட்டி, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, வேலையை விட்டு நிறுத்திடுவேன், ஒழுங்கா இருங்கன்னு மிரட்டம் கட்டி அவங்க அந்த வதந்தியை பரப்புற அதோ நிறுத்திட்டாங்களாமா. அந்த நல்ல பெண்ணினுடைய வாழ்க்கையும் காப்பாற்றப்பட்டது. எப்படி பாருங்க அம்மா செய்கிறாங்க. ஓம் சக்தி.